அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு ஏழரை ஏக்கர் விற்பனைக்கு வந்துருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. மொத்தம் ஏழரை ஏக்கராங்க. பார்த்திங்கன்னா அஞ்சு ஏக்கரா தோப்புங்க, ரெண்டரை ஏக்கரா பார்த்திங்கன்னா விவசாய நிலங்க. பார்த்திங்கன்னா தனி தனி கிணறு சர்வீஸுங்க. ஒரு போர்வெல் இருக்குதுங்க, ஃப்ரீ சர்வீஸுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி வாங்கிங்க. நம்ம குடியிருக்கிற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ஆஸ்தி பில்டிங் ஒன்று இருக்குதுங்க. பில்டிங் ஒன்று இருக்குதுங்க, குடிக்கலாங்க. மரத்துக்கு வயசு பார்த்திங்கன்னா இருபது வருஷம் ஆச்சுங்க. அனைத்துமே நாட்டு மரங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் நாட்டு மரங்க. பார்த்திங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி தடமானங்க, செம்மண் பூமிங்க. மரமெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா செழிப்பாக இருக்குதுங்க. ஏரியா பார்த்திங்கன்னா தாந்தோணிங்க. உடுமல்பேட்டையிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டர் வந்திங்கன்னா தாந்தோணிங்க. தாந்தோணியில் வந்து இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. ஒரே மாதிரி வயசுங்க. காப்பெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குதுங்க. இந்த ஏரியா பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. வாங்க விவசாய நிலத்தை போய் பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை ஏக்கரை விவசாய நிலங்க. வப்பாளி ஓட்டிருக்காருங்க. அது பார்த்திங்கன்னா தர்பூசணி ஓட்டிருக்காருங்க. இந்த விவசாயிலையும் பார்த்திங்கன்னா ஏழு ஏக்கரமும் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாருங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க இது.
ஸோ தண்ணி பாய்ச்சிக்கிறாருங்க பப்பாளி. உடுமலைப்பேட்டை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. ரொம்ப பக்கம் தாங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாக தோப்பு தானுங்க. ரேட் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு ரெண்டரை ஏக்கரை விவசாய நிலங்க, ஒரு அஞ்சு ஏக்கரை தோப்புங்க. இல்லை ஈவனாக வந்து ரேட் சொல்கிறாருங்க. ஒரு ஏக்கரை விலை ஐம்பத்தி ஏழு லட்சம் சொல்கிறாருங்க. அதாவது சொல்லும் விலை தானுங்க. வந்து நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.